பாளையங்கோட்டை தாலுகா கீழமுன்னீர்பள்ளம் மேற்குத் தெருவைச் சேர்ந்த குமார் என்பவர் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில், கீழமுன்னீர்பள்ளத்தில் இருந்து மேலமுன்னீர்பள்ளம் செல்லும் பாதையில் ஜி.சி.பி. கால்வாய் அருகில் உள்ள பாலம் மிகவும் மோசமாகச் சேதமடைந்துள்ளதாகவும், விவசாயப் பணிக்கு செல்லும் மக்கள் வேறு பாதையின்றி இதையே நம்பி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவர் கூறுகையில், இந்த பாலம் வழியாகச் சென்றால் மிக எளிதாகச் செல்ல வேண்டிய இடத்திற்கு தற்போது பாலம் சரியில்லாத காரணத்தால் சுமார் 1.5 முதல் 2 கிலோமீட்டர் தூரம் சுற்றிச் செல்ல வேண்டியுள்ளது. இது பள்ளி மாணவர்கள், பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது என்றார்.
கீழமுனிபுரத்துலேருந்து மேலமுன்னீர்பள்ளம் செல்லும் பாதையில் பாலம் சரியில்லை. விவசாயிகள் போக முடியல, குளிக்க போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை நேரத்தில் நிறைய ஒரு ரெண்டு பைக்கு வேறு ரெண்டு பேர் அந்த பாலத்தில் கீழே விழுந்து அடிபட்டாப்புல. அதனால் கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம். அதை சீக்கிரமாக பாலம் போட்டு தரமாடி கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது உங்கள் ஊரில்?
இது ரொம்ப காலமாக இருக்குது. நாங்கள் எத்தனை ரூபா பஞ்சாயத்து தலைவர்கிட்டலாம் சொல்லி பார்த்தோம், ஒருத்தருமே கேட்கல. செய்தாங்கன்னா செய்ய மாட்டேங்காங்க. அதனால தான் நேரடியாக வந்து முறையீடு செய்யலாம்னு இங்கே வந்து பாலத்துக்கு மனு கொடுத்துருக்கோம்.
எங்கே வந்து மனு கொடுத்துருக்கீங்க?
கலெக்டர் ஆஃபீஸில் வந்து.
இதுக்கு முன்னாடி மனு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி மனு கொடுக்கல.
சரி, இதான் முதல் தடவை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இதை பற்றி சொன்னதுக்கு அவர் என்ன சொல்கிறார்?
இப்போ பண்டு இல்லை அப்படின்ட்டாப்புல, செய்யறதுக்கு எனக்கு இப்போ முடியாது அப்படிங்காப்புல.
சரி,
ஏன்னா வயக்காட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கீழூர்லேருந்து மேலமணி பழத்துக்கும் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது பிரதான சாலையா உங்கள் ஊரில்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு எவ்வளோ மக்கள் இருக்கீங்க உங்கள் கிராமத்தில்?
இது 3000 வீடு இருக்குது. ரேஷன் கடைக்கு மேலமணிபுரத்துலேருந்து வந்தால் அந்த வழியாக தான் வரணும். இப்போ வரதுக்கு மழை பெஞ்சிச்சுன்னா சுத்தமாக அதில் வர முடியாது.
அது வந்து சரி பண்ணி தர்றேன்.
சரி பண்ணி தர மாதிரி கேட்டுக்கொடுக்கிறேன்.
சரி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் குமார்.
இந்த பாலத்தினால என்னெல்லாம் பிரச்சனை வருது?
பாலத்தினால வயக்காட்டுக்கு போக முடியாது, வயக்காட்டுக்கு போக முடியல.
மெயின் வயக்காட்டுக்கு போக முடியாது.
பெண்கள் வாய்க்காலுக்கு குளிக்க போவாங்க, அந்த வழியாக தான் போவாங்க. ஒரு நெல் மூட்டை தூக்கிட்டு வந்தாலும் அங்கே அந்த வழியாக தான் வரணும்.
இல்லாட்டி எப்படி வரணும்? நீங்கள் ரொம்ப சுற்றி வரணும்.
இல்லைன்னா ரொம்ப சுற்றி வரணும்.
எவ்வளோ தூரம் சுற்றி வரணும்?
அது ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சுற்றி வரணும். இது எங்களுக்கு வீட்டு பக்கத்து தெரு, வீடு ஊர் பக்கத்தில் இருக்குது. வயக்காடு போகிறதுக்கும் குளிக்க போகிறதுக்கும் இதுதான் பக்கம்.